கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது நம் நேற்றைய தொடர்ச்சியை இதில் வாசிக்கலாம். பவுலும் சீலாவும் இப்பொழுது ஊழியத்திற்காக செல்லுகிறார்கள். அவர்கள் இந்த நேரத்திலேயும் கூட தொடர்ந்து தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கே தீமோத்தேயு என்னும் பட்டவனாக ஒரு மனுஷனை காண்கிறார்கள். அவன் தாய் யூதஸ்திரீ என்றும் அவன் தகப்பன் கிரேக்கன் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே அந்த தீமோத்தேயு மிகவும் நற்சாட்சி பெற்றவனாக காணப்பட்டான். அவனையும் பவுல் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிறான். அதனால் அவன் தகப்பனின் நிமித்தமாக அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். அந்த இடத்திலே அவர்கள் பல பட்டணங்களுக்கு செல்கிறார்கள். சபைகள் விசுவாசித்து ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின. அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன பொழுது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு அவர்கள் மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். அது மாத்திரமல்லாமல் அங்கேயும் ஆவியானவர் அவர்களை போக விடவில்லை. அப்பொழுது அவர்கள் மீசியா பக்கமாய் போய் துரோவாவுக்கு வந்தார்கள். அந்த ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் காணப்பட்டது. அதாவது மக்கதோனியா தேசத்திலே அவன் வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதன் வந்து கேட்கும்படியாக அந்த தரிசனம் காணப்பட்டது. அப்பொழுது அவன் அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படிக்கு கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை அறிந்தவனாக மக்கதோனியாவுக்கு புறப்பட்டு போகிறான். துரோவாவிலிருந்து கப்பல் ஏறி அவன் மக்கதோனியாவுக்கு செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஓய்வு நாளிலே அவர்கள் பட்டணத்திற்கு வெளியே போய் அங்கே ஆற்றின் அருகே வழக்கமாக ஜெபம் பண்ணுகிற இடத்திலே உட்கார்ந்து அங்கு வந்திருந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தார்கள். அங்கே தியத்ரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ இருந்தாள். அவள் பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படிக்கு உன்னிப்பாக அந்த இடத்திலே காணப்பட்டாள். அந்த நேரத்திலே ஆண்டவர் அவளோடு பேசினதினாலே அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். மாத்திரமல்ல, எங்கள் வீட்டிலே தங்கியிருங்கள் என்று பவுலை வருந்தி கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த இடத்திலே அவர்கள் ஜெபம் பண்ண சென்ற பொழுது குறி சொல்லுகிற ஆவியை கொண்டிருந்த ஒரு பெண் அவர்களுக்கு எதிர்படுகிறாள். அவள் பவுலையும் பின்தொடர்ந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டு கூறுகிறாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டிருந்ததை பவுல் பார்த்து அந்த ஆவியை சபித்து அவளை விட்டு போகும்படியாக கட்டளையிடுகிறான். அந்த நேரமே அந்த ஆவி அவளை விட்டு புறப்பட்டு போனது என்று சொல்லி பார்க்கிறோம். இதை கண்ட அநேக ஜனங்கள் தேவன் பேரிலே விசுவாசம் வைத்தார்கள். ஆனாலும் அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்தை பவுல் அற்று போக பண்ணினபடியினாலே பவுலையும் சீலாவையும் பிடித்து அதிகாரிகளிடத்திலே அழைத்து கொண்டு போகிறார்கள். அந்த இடத்திலே யூதர்களாகிய இந்த மனுஷர் நம்மிடத்திலே கலகம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி ரோமராகிய நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, என்று சொல்லி அவர்களுக்கு விரோதமாக குற்றம் சாட்டுகிறார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரத்தை கிழித்து அவர்களை அடித்து பவுலையும் சீலாவையும் பிடித்து சிறைச்சாலையிலே அடைக்கிறார்கள். அந்த நேரத்திலே பவுலும் சீலாவும் கையும் கால்களும் கட்டப்பட்டவர்களாக தொழுமரத்திலே மாட்டி வைக்கப்பட்டிருந்த நேரத்திலே அவர்கள் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அவர்கள் ஜெபித்த பொழுது அந்த அஸ்திபாரங்கள் அசையும்படியாக, பூமி மிகவும் அதிரும்படியாக, சிறைச்சாலைகள் கதவு திறக்கும்படியாக, அவர்கள் கட்டுகள் எல்லாம் உடையும்படியாக தேவனுடைய வல்லமை இறங்கினது. இதை பார்த்ததான அந்த சிறைச்சாலையினுடைய அதிபதியானவன் கதவுகள் திறந்திருக்கிறதை பார்த்து தன்னுடைய பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான். பவுல் அவனை பார்த்து சத்தமிட்டு, உனக்கு ஒரு தீங்கும் செய்யாதே, இங்கிருக்கிற நாங்கள் யாரும் தப்பித்து போகவில்லை என்று கூறின பொழுது அந்த மனிதன் தீபங்களை எடுத்துக்கொண்டு பவுலும் சீலாவும் காவலிலே வைக்கப்பட்டிருந்த அறையை வந்து பார்க்கிறான். அவர்கள் யாரும் தப்பித்து போகவில்லை. அவன் மிகவும் நடுக்கம் கொண்டவனாக, ஆண்டவன்மாரே, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுது பவுல் அவனை பார்த்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டில் உள்ள யாவருக்கும் வசனத்தை போதித்தான். அந்த ராத்திரியிலே தானே அவர்கள் அழைத்து கொண்டு போய் அவர்கள் காயங்களை கழுவும்படியாக அந்த மனிதன் செய்தான். அவனும் கூட அவனுடையவர்களோடு இணைந்து ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து வீட்டாரோடு மகிழ்ச்சியாக காணப்பட்டான். பொழுது விடிந்த பொழுது அந்த மனுஷரை விட்டுவிடுங்கள் என்று சொல்ல அதிகாரிகள் சேவகர்களை அனுப்பினார்கள். சிறைச்சாலைக்காரன் பவுலுக்கு இந்த வார்த்தைகளை அறிவித்து அவர்களை விடுதலையாக்கும்படியாக கட்டளையிட்டான். பவுல் அந்த நேரத்திலே, ரோமராகிய நாங்கள் நியாயம் விசாரியாமல் வெளியரங்கமாக அடிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே போடப்பட்டோம். இப்பொழுதும் ரகசியமாக விடுதலையாக்கப்படுகிறோமோ? அப்படி அல்ல, எங்களை எங்கிருந்து பிடித்தீர்களோ அங்கே கொண்டு போய் விடுதலையாகுங்கள் என்று சொல்லும் பொழுது மறுபடியுமாக அவர்களுடனே தயவாய் பேசி அவர்களை அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை விட்டு புறப்படும்படியாக அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அந்தபடியே அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து புறப்பட்டு நீதியாளரிடத்திலே போய் சகோதரரை கண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். 17ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பவுல் சீலாவும் தெசலோனிக்கா பட்டணத்திற்கு செல்கிறார்கள். அந்த இடத்திலே பவுல் கிறிஸ்துவை மேசியாவாக அவர்களிடத்திலே பிரசங்கிக்கிறான். அநேகர் பவுலையும் அவன் சொன்ன வார்த்தைகளையும் ஏற்றுக்கொண்டு பவுலையும் சீலாவையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். ஆனாலும் விசுவாசியாத யூதர்கள் வைராக்கியம் கொண்டு சில பொல்லாதவர்களை கூட்டிக் கொண்டு பவுலையும் சீலாவையும் வளைத்து அந்த இடத்திலே அமளியை உண்டாக்கினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பவுலும் சீலாவும் யாசோன் என்பவனுடைய வீட்டிற்குள்ளாக செல்கிறார்கள். அந்த யாசோனையும் அவனோடு இருந்த சில சகோதரர்களையும் பிடித்து இழுத்து கொண்டு வந்து, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அங்கிருந்து பவுலும் சீலாவும் பெராயா பட்டணத்திற்கு செல்கிறார்கள். அந்த பட்டணத்திலேயும் கூட கனம் பொருந்திய கிரேக்கரில் அநேகர் தேவனை விசுவாசித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்திலே பவுலினாலே தேவனுடைய வசனம் அறிவிக்கப்படுகிறது என்று தெசலோனிக்கேயர் சிலர் பெராயாவிலும் அடைந்து அங்கேயும் வந்து ஜனங்களை அவர்களுக்கு விரோதமாக கிளப்பி விடுகிறார்கள். உடனே பவுல் அங்கிருந்து கிளம்பி செல்கிறான். சீலாவும் தீமோத்தேயும் அந்த இடத்திலே தங்கியிருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பவுல் அத்தேனே பட்டணத்திற்கு வருகிறான். அங்கே சீலாவும் தீமோத்தேயும் அதிசீக்கிரத்திலே தன்னிடத்திலே வரும்படியாக கட்டளை பெற்று கிளம்பி வருகிறார்கள். ஜெப ஆலயத்திலே யூதரோடும் பக்தியுள்ளவர்களோடும் சந்தை வெளிகளில் எதிர்பட்டவர்களோடும் தினம்தோறும் பவுல் சம்பாஷணை பண்ணுகிறான். அந்த இடத்திலே அநேக அந்நிய தேவர்கள் வழிபடுகிறதான ஒரு ஊராக காணப்பட்டது. அந்த அத்தேனே பட்டணத்திலே பவுல் மார்ஸ் என்கிறதான மேடையிலே நின்று அந்த அத்தேனே பட்டணத்தாருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறான். அவர்கள் எல்லாரும் மூட நம்பிக்கை உள்ளவர்கள் என்று அறிந்து அவன் எல்லா இடத்திலேயும் சுற்றி திரிந்து, நான் உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்த பொழுது அறியப்படாத தேவன் என்று சொல்லி எழுதியிருக்கிற ஒரு பீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று இயேசுவை அவர்களுக்கு அறிவிக்கிறான். அது மாத்திரமல்ல, கர்த்தரை தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அவர் உங்களுக்காக என்னை அனுப்பியிருக்கிறார். நாம் யாரும் அவருக்கு தூரமானவர்கள் அல்ல என்பதாக பவுல் அவர்களோடு பிரசங்கிக்கிறான். மாத்திரமல்ல, அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவரை போல் இருந்தார். இப்பொழுதும் மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லோருக்கும் கட்டளையிடுகிறார் என்று சொல்லி பவுல் அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் பூமியை மறுபடியுமாக நியாயம் தீர்க்க வருகிறார். அவர் வரும் பொழுது அவர் எல்லோரையும் நீதியோடு நியாயம் தீர்ப்பார் என்பதாக கூறி மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்தும் அவர்களுக்கு விளக்குகிறான். இதை கேட்ட சிலர் அவனை இகழ்கிறார்கள்.
இன்னொரு நாள் நீ சொல்லுகிறதை கேட்போம் என்பதாக அவர்கள் தட்டி கழிக்கிறார்கள். ஆனாலும் சிலர் அவனை விசுவாசித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த விசுவாசித்தவர்களில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியோனிசியு என்பவனும் தாமாரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் இன்னும் சிலரும் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் அப்படியே 18ஆம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது பவுல் அத்தனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்திற்கு வருகிறான். அவன் கொரிந்து பட்டணத்திலே ஆக்கிலாள் பிரிஸ்கிலாள் என்பவளை சந்திக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இவர்கள் கூடார வேலை செய்கிறவர்களாக காணப்பட்டார்கள் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. பவுலும் கூட அந்த வேலையை செய்து வந்தான். அதனால் அவர்களோடு தங்கியிருந்து அந்த வேலையை செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஊரிலே இருந்த ஜெபாலயத்திலே அவன் ஓய்வு நாளிலே யூதர்க்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னதாக வேதம் கூறுகிறது. இந்த நேரத்திலே மக்கெதோனியாவிலிருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்து அவனிடத்திலே சேருகிறார்கள். பவுல் ஆவியிலே வைராக்கியம் கொண்டவனாக இயேசுவை கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாந்தப்படுத்தி கூறுகிறான். அவர்களோ அவனுக்கு எதிர்த்து நின்று அவனை தூசித்தார்கள். அந்த நேரத்திலே அவன் தன் வஸ்திரங்களை உதறி, உங்கள் இரத்தப்பழி உங்கள் தலையின் மேலே இருக்கும், நான் அதற்கு நீங்களாக இருப்பேன் என்பதாக கூறி அவர்களை விட்டு போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த இடத்திலே இருந்து அவன் தேவனை வணங்குகிறவனாகிய யுஸ்து என்னும் பேருள்ள ஒரு மனிதனுடைய வீட்டிற்கு வருகிறான். அவன் வீடு ஜெப ஆலயத்திற்கு அருகே இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கூட கர்த்தரிடத்திலே விசுவாசம் உள்ளவனாக காணப்பட்டான். கொரிந்தியரிலும் கூட அநேகர் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்றைக்கு ராத்திரி கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகிறார். நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு ஒருவரும் உன்மேல் கை போட மாட்டார்கள், இந்த பட்டணத்திலே எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று சொல்லுகிறார். அவன் 1 வருஷம் 6 மாதம் அந்த இடத்திலே தங்கியிருந்து தேவ வசனத்தை உபதேசித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கல்லியோன் என்பவன் அகாயா நாட்டிற்கு அதிபதியான போது யூதர்கள் ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாக எழும்பி அவனை நியாயாசனத்துக்கு முன்பாக கொண்டு வருகிறார்கள். இவன் வேத பிரமாணத்திற்கு விகற்பமாக தேவனை சேவிக்கும்படியாக மத போதகத்தை செய்கிறான் என்பதாக அவன் மேலே குற்றம் சாற்றுகிறார்கள். அந்த நேரத்திலே பவுல் பேச முற்படுகிறான். அதற்குள்ளாக அந்த கல்லியோன் என்பவன் யூதர்களை நோக்கி, இது சொற்களுக்கும் நாமங்களுக்கும் உங்கள் வேதத்திற்கும் தர்க்கமாக இருக்கிறது, இதை நான் விசாரிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர்களை துரத்தி விட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிரேக்கர் எல்லாரும் ஜெபாலய தலைவனாகிய சொஸ்தேனையை பிடித்து நியாயஸ்தானத்துக்கு முன்பாக அடித்தார்கள். இவைகளை ஒன்றையும் கல்லியோன் கண்டு கொள்ளவில்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். பவுல் அநேக நாள் அங்கே தங்கியிருந்து சகோதரரிடத்திலே உத்தரவு பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை இருக்கிறது என்று சொல்லி கெங்கிரேயா பட்டணத்துக்கு வந்து அங்கு தன்னுடைய தலையை சவரம் பண்ணி கொண்டு சீரியா தேசத்திற்கு கப்பலிலே போகிறான். பிரிசிலாலும் ஆக்கிலாலும் அவனோடே போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
அங்கிருந்து அவன் எபேசு பட்டணத்திற்கு போய் தேவனுடைய வார்த்தையை கூறி பண்டிகை நாட்களிலே எருசலேமிலே இருக்கும்படியாக அந்த எபேசுக்கு இருந்து எருசலேமுக்கு செல்கிறான். அவன் அங்கேயும் சில நாள் தங்கியிருந்து கலாத்தியா நாட்டிலேயும் பிரிகியா நாட்டிலேயும் சீஷர்களை திடப்படுத்தினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் அலெக்சாந்திரியா பட்டணத்திலே சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமாகிய அப்பல்லோ என்னும் ஒரு மனுஷன் காணப்பட்டான். அவன் கர்த்தருடைய வார்த்தையிலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாக இருந்தான். ஆனாலும் ஆவியில் அனலுள்ளவனாக கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாக போதகம் பண்ணி வந்தான். அவன் ஜெபாலயத்திலே தைரியமாக பேசுகிறதை கண்டபொழுது ஆக்கிலாலும் பிரிசில்லாலும் அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாக அவனுக்கு விவரித்து சொன்னார்கள். பின்பு அவன் அகாயா நாட்டிற்கு போக வேண்டும் என்று இருக்கையில் சீஷர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு சகோதரர் அவர்களுக்கு எழுதினார்கள். அங்கே அவன் வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை திருஷ்டாந்தப்படுத்தினபடினால் கிருபையினாலே விசுவாசம் உள்ளவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படியாக பவுலின் ஊழியமானது நாளுக்கு நாள் விஸ்தாரமாகிக் கொண்டே இருந்தது. அவன் அநேக பட்டணங்களுக்கு செல்கிறான். அவற்றிற்கு நிருபங்களை எழுதுவதை நாம் வருகிற நாட்களிலே பார்க்க இருக்கிறோம். இந்த வசனங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.